கிறிஸ்துக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் பிலிப்பியர் மூணு இருபது. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பவுலடியார் திட்டம் தெளிவுமாக அழுத்தம் திருத்தமாக கூறுகிற ஒரு காரியம், நம்முடைய குவார்டர்ஸ், நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. இல்லையா? இந்த பூமியில் இருக்கிற வாழ்க்கை ஒரு வாடகை வீடு. வாடகை வீடு இது காலி பண்ணுன்னு சொன்னால் காலி பண்ணணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாம் நித்திய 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 நித்தியமாய் நிரந்தரமாய் போகிற வீடு பரலோகம். அதான் சொல்ல, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. ஆகதான் நீங்கள் யோவானில் வாசிக்கும் போது நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆயத்தம் பண்ணின பின்பு வந்து நம்ம இங்கே கொண்டு போவார் சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அதான் கொரிந்தியரில் சொல்லும்போது நம்ம போர்வையை களைந்து போட வேண்டும். குளிர் இருக்கிற வரைக்கும் போர்வையை நம்ம போர்த்து கொள்கிறோம். குளிர் நின்ற உடனே போர்வையை நாம் எடுத்து விடுகிறோம். இவ்வளோதான். அந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் கிடையாது, டெம்பரவரி. ஆகதான் அழகாக சொல்கிறார், நம்முடைய குடியிருப்பு, நம்முடைய குவார்டர்ஸ், நம்முடைய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. ஆகதான் அந்த பரலோகத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் நம்மை வந்து அழைத்து கொண்டு போக இருக்கிறார். அதான் சொல்றார் இங்கே அடுத்த பகுதியில், அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சொன்னார்ல, நான் போவேன், போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி பின்பு நான் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக்கொள்ளன்னு சொன்னார் இல்லையா? அது அந்த வசனத்தின் அடிப்படையில் எங்கே சொல்கிறாரு, கர்த்தராக இயேசு கிறிஸ்து வர நாம் காத்திருக்கிறோம். ஆகவே அந்த குடியிருப்புக்கு நாம் பாத்திரவான்களாய் மாறணும், அவர் ரத்தனால் கழுவப்படணும், முடிவு வந்து நாம் நிலைநிற் நிலைநிற்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த குவார்டர்ஸ் குடியிருப்பில் நமக்கு நிச்சயம் இடம் உண்டு. கர்த்தர் நமக்கு கொடுப்பார், கொடுத்து நம்மை மகிழ பண்ணுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எங்களுடைய குடியிருப்பு பூமியில் கிடையாதுன்னு சொல்லி தெளிவுபடுத்தினதுக்கு நன்றி. எங்களுக்கு குடியிருப்பு பரலோகத்தில் இருக்க சொல்லி பவுலடியார் மூலமாய் பிலிப்பியர் சபைக்கு எழுதின நிருபத்தில் பார்த்தோம். அந்த பரலோகத்தில் இருக்கிற குடியிருப்புக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்க கிருபை இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரே அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.